என் தேவனே, உமக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிறேன். உமது பிரமாணங்கள் என் உள்ளத்திற்குள் இருக்கிறது என்று சொன்னேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது சங்கீதம் 18:18 வசனம். என் ஆபத்து நாளில் எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாயிருந்தார். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு ஆபத்து காலத்தில் கர்த்தரே எனக்கு ஆதரவாயிருந்தார் என்பதே. தாவீது அரசனாவதற்கு முன்பாக பலவிதமான எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டியதாயிற்று. சவுல் ராஜா தாவீதை கொலை செய்ய வேண்டுமென்று பல முயற்சிகளை செய்தான். அதே போல அந்நிய நாட்டு எதிரிகளும் தாவீதுக்கு நெருக்கடியை கொடுத்து மிகவும் சவாலாக இருந்தார்கள். இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களில் தாவீது கர்த்தரை நம்பினபடியால் எந்த விதத்திலும் தாவீது தோல்வி அடையாதபடிக்கு கர்த்தர் ஜெயத்தின் மேல் ஜெயத்தை கொடுத்து கொண்டே இருந்தார். அதனால்தான் தாவீது, என் ஆபத்து நாளில் எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாயிருந்தார் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் நமக்கு எதிராக அநேகர் எதிரிட்டு வரக்கூடும். நம்முடைய சுயபலத்தினால் எதையும் எதிர்த்து நிற்க நம்மால் முடியாது. தேவன் நமக்கு கொடுத்திருக்கும் கிருபையினால், தேவனுடைய உதவியினால் நாம் எல்லாவற்றையும் மேற்கொண்டு ஜெயமெடுப்போம். கர்த்தர் நம்முடனே கூட இருந்து ஜெயத்தை கொடுப்பார். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய கிருபையினால் எல்லா சூழ்நிலைகளிலும் எங்களுக்கு ஜெயம் கொடுப்பதற்காக நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய நாமம் மகிமை அடையட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.